மயிலாடுதுறை அருகே பட்டவர்த்தி கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு கலவரம் ஏற்பட்டதால் அரசு தரப்பில் அம்பேத்கர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கரின் நினைவு தினத்திலிருந்து மயிலாடுதுறை அருகே தலைஞாயிறு ஊராட்சி பட்டவர்த்தி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் முதன்முறையாக டாக்டர் அம்பேத்கர் உருவப்படத்தை வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்கு மற்றொரு பிரிவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினர் இடையே கலவரம் ஏற்பட்டது. அதன் பின்னர் தற்போது வரை அப்பகுதியில் அரசு தரப்பில் அம்பேத்கர் பிறந்த தினம் நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு பட்டவர்த்தி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி முன்பு அம்பேத்கர் திருவுருவப் படம் வைக்கப்பட்டு அரசு தரப்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் பொறுப்பு அர்ச்சனா, மாவட்ட காவல்துறை ஏடிஎஸ்பி ஜெயக்குமார் மற்றும் வருவாய்த்துறையினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இரு தரப்பினரையும் சேர்ந்த நாற்பது பேருக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த இருபது பேர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினர். இப்பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கண்காணிப்பு கேமரா வைக்கப்பட்டு மாவட்ட எஸ் பி ஸ்டாலின் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
வணக்கம், என்னுடைய பெயர் பாரதி வளவன்.
இன்னும் லைட்டாக தள்ளி பிடி.
மயிலாடுதுறை மாவட்டம் தலைஞாயிறு ஊராட்சி பட்டவர்த்தி மதகடியில் புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் ஆறு அன்று புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளுக்கு அனுமதி கேட்டு நாங்கள் படம் வைக்க சென்றோம்.
மறைக்குதுன்றேன்.
அப்போது அந்த பகுதியில் உள்ளவர்கள் இங்கே படம் வைக்கக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினார்கள். அரசு எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியது.
இது மறைக்குதுடா, தள்ளி விடுறா.
அந்த இடத்தில் அரசு தான் வைக்க வேண்டும், நாங்கள் வைக்க நீங்கள் வந்து எங்களுடைய தலைமையில் தான் வைக்க வேண்டும் என்று இரண்டு முறை நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு அரசே தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருந்தது. நாங்கள் உயர்நீதிமன்றத்திற்கு சென்று நாங்களே புரட்சியாளர் அம்பேத்கர் படத்திற்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று இந்த உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி அரசே நடத்தியது. வரும் ஆண்டுகளில் நீங்களே நடத்தி கொள்ளலாம் என்று மயிலாடுதுறை கோட்டாட்சியர் முன்பு நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொண்டனர். அதனால் இன்று இந்த இந்த வருடம் முதல் இந்த வருடம் டிசம்பர் ஆறு மட்டும் நீங்கள் எங்கள் தரப்பில் அரசு தரப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு அன்று அரசு தரப்பில் இல்லாமல் ஒரு பொது நிகழ்ச்சியாக எல்லோரையும் கூப்பிட்டு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்கிறோம் என்ற உத்தரவாதத்தின் பேரில் இந்த ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் பட்டவர்த்தி மதகடியில் அவர்கள்.